உங்கள் மோடி, மோடி, எங்கள் மோடி, எங்கள் மோடி.
இது மக்களோட ஆட்சி.
மோடி ஐயா வராரு, ஹாட்ரிக் அடிக்க போறாரு.
பத்திரிகை சகோதரர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேர்தல் நெருங்க நெருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தோல்வி பயம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், நேற்றைய தினம் பாஜக தொண்டர்கள் மீது நீலகிரி மாவட்டத்திலே அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய சென்ற பொழுது தடியடி நடத்தி பாஜகவின் தொண்டர்கள் மீது தமிழக காவல்துறை ஏவல் துறை போல் செயல்பட்டு அவர்களை கடுமையாக தாக்கி இருக்கிறார்கள். ஆனா அடிச்ச உடனே விட்டுட்டு போறதுக்கு, பிரச்சனை உடனே மறந்துட்டு போறதுக்கு இது திமுக கிடையாது. பாஜகவுல கடைசி தொண்டன் வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்தா கட்சியின் தலைவரே ரோட்ல இறங்கி போராடுவார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நேற்றைய தினம் எங்கள் தலைவர் அண்ணாமலை மற்றும் அமைச்சர் எல்முருகன் அவர்கள் நீலகிரியில ரோட்ல அமர்ந்து காவல்துறையினர், குறிப்பாக அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதுபோல் பல இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வன்முறையை கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வன்முறை எப்போ ஏற்பட ஆரம்பிக்கும்னா, இந்த தோல்வி பயம் வரும்போதெல்லாம் வன்முறையை கையில் எடுப்பாங்க. அந்த விதத்துல தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு மிக அபாரமான வரவேற்பு மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. போற இடத்தெல்லாம் எழுச்சி. சென்னை போன்ற பகுதிகளில் அர்பன் ஏரியாஸ்ல பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் பேஸ் உருவாகி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், தாமரை வெல்ல வேண்டும், மீண்டும் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு அதிகமாக இருக்கு. எல்லா ஆஸ்பெக்டுமே மாணவர்கள் ஆரம்பிச்சு இந்த கேலோ இந்தியா கேம்ஸ் தொடங்கி டாப் ஸ்டீம் முதற்கொண்டு இந்த இலங்கை மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தாக்கப்படுவது குறைக்கப்பட்டு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி வராத அளவுக்கு பத்தாண்டுகளாக ஒரு சிறப்பான ஆட்சியை நரேந்திர மோடி அவர்கள் தேச பாதுகாப்பை முக்கியத்துவம் கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முன்வைத்து பார்க்கும் பொழுது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த முறை தமிழகத்திலே தேசியத்துக்கான தேசியத்தின் பக்கம் மக்கள் இருப்பார்கள், தேசியத்தின் பக்கம்தான் மக்கள் இருப்பார்கள் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இந்த போலி திராவிட மாடல், இந்த திராவிட மாடல் என்பது என்னவென்றால் கவர்ச்சி is more தென் வளர்ச்சி. கவர்ச்சியை காமிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி வளர்ச்சியே இல்லாம மக்களை வைத்திருப்பதுதான் திராவிட மாடல். நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற பகுதிகளில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குடிசை பகுதிக்கு சென்ற ஒரு குடும்பம் இன்றும் அதே குடிசை பகுதியில் தான் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த மக்களை ஏழ்மையிலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்துட்டோம்னா அந்த ஓட்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வராது. அதுக்கு என்ன காரணம் என்றால், இந்த மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து கொடுத்து திரும்ப திரும்ப தேர்தலுக்கு தேர்தல் இலவசமும் பணமும் கொடுத்தா போதும் என்று சொல்லி மக்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. மக்களுக்கு தேவை இருக்கு, அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை. சோ அவர்களுக்கு தேவை உள்ளவர்களாக வைத்திருக்கிறாங்க. அதனாலதான் முப்பது ஆண்டுகளாக ஒரு குடிசை பகுதியில வாழக்கூடிய குடும்பம் மூணு தலைமுறையா அதே இடத்துல இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை தரம் மாறவே இல்லை. இதற்கு காரணம் திராவிட ஆட்சியாளர்கள். சென்னை போன்ற நகரத்துல உள்ள இந்த குடிசை பகுதியில் உள்ள மக்களை மேம்படுத்தவே கிடையாது. தற்போது அந்த மக்கள் எல்லாம் விழித்துக் கொண்டார்கள். நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக வீடு கட்டி கொடுக்கறாங்க, இலவச கழிப்பறை கட்டி கொடுக்கறாங்க, கல்வி தரமான கல்வி கொடுக்கறாங்க. இப்ப சென்னைக்கு நவோதயா பள்ளிக்கூடம் எடுத்து வரோம் என்கின்ற வாக்குறுதி நாங்கள் கொடுக்கிறோம். நாலாயிரம் கோடி ரூபாய் பணம் எங்க போச்சுங்கிற கேள்வியை மக்கள் கேட்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் வரப்போகின்ற தேர்தலில் பதில் கூறுவார்கள் என்று நம்பிக்கையோடு தேர்தலை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்க சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டீங்க துறைமுக பகுதியில். அங்கேயே வந்து குடிசை வீடுகள் அதிகரிச்சிருக்குது. ஒரு வந்து பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல குடிசை வீடுகள் இன்னமும் இருக்கு. இதெல்லாம் அகற்றாம இருக்காங்க. அவங்க ஒரு மாற்று விதம் வழங்குறது எப்படி பாக்குறீங்க? நீங்க அந்த மக்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க?
ஆனா நான் தேர்தலில் போட்டியிட்டு மூணு வருஷம் தான் ஆகுது. ஆனா முப்பது நாற்பது வருஷமாகவே அந்த மக்கள் அங்கதான் இருக்காங்க. நான் ஏற்கனவே கூறியது போல தேவைக்கேற்ப அரிசி பருப்பு மட்டும் அப்பப்ப கொடுத்து அவங்களுக்கு வளர்ச்சி கிடையாது, அவர்களுக்கு விளையாட்டுல முன்னுரிமை கிடையாது, இன்னும் சொல்ல போனால் கழிப்பறையே கிடையாது, சுகாதாரமற்ற ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நில ஒரு நிலைமையில தான் அந்த மக்களை வைத்திருக்கிறார்கள் வைத்திருக்கிறார்கள் இதான் உண்மை. அந்த மக்கள் முன்னேறி வர முடியும். ஆனா அவர்களை முன்னேறாம வைத்திருப்பது ஓட்டு வங்கியாக கருதி. ஏன்னா அப்பதான் அவங்களுக்கு தேர்தலுக்கு தேர்தல் பணம் கொடுத்து அவங்க வாக்க வாங்க முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், மக்கள் மீது குறை கிடையாது. பாவம் அந்த மக்கள், அந்த மக்களுக்கு தேவை இருக்கு, அதனால வாங்குறாங்க. என்னன்னு மிரட்டுறாங்கன்னா, இந்த தேர்தல்ல உங்க பூத்துல எங்களுக்கு ஓட்டு வரலன்னா உங்களுக்கு எதுவும் கிடைக்காது, கரண்டை கட் பண்ணுவோம், தண்ணியை கட் பண்ணுவோம், இப்படி மிரட்டி மிரட்டி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறது திமுகவோட ஸ்டைல். ஆனா வரப்போகிற தேர்தல்ல மக்களுக்கு உறுதியாக கூறுகிறோம், எந்த திட்டத்தையும் இந்த அரசாங்கத்தால நிறுத்த முடியாது.
இங்க இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் நிதிகள் மத்திய அரசாங்கம் கொடுக்கிற நிதியா தான் இருக்கு. அந்த நிதியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டிக்கர் ஒட்டி மாநில அரசாங்கம் திட்டம் போல கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த தேர்தல்ல மக்களுக்கான ஒரு தெளிவான ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. அந்த தெளிவு நடைப்படையிலே இந்த தேர்தல்ல வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே வந்து இந்த சென்னை புறநகர் பகுதியில குற்றங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. அது குறிப்பா வந்து மத்திய சென்னையில. இதுக்கப்புறம் நீங்க வந்தீங்கன்னா நீங்க என்ன சார் பண்ணுவீங்க?
இந்த கிரைம் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் போதை தான் நான் சொல்லுவேன். எப்போதும் இல்லாத அளவுக்கு சென்னை சிட்டிலலாம் போதைப் பொருட்கள், கஞ்சா என்பதெல்லாம் தாண்டி சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய மெத்து போன்ற பொருட்கள் அதிக அளவுல வந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. ரொம்ப ஃப்ரீயா கிடைக்குது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் ஆக்சசிபிலிட்டி இருக்கும் பொழுது, குறிப்பாக இந்த குடிசை பகுதியில் வாழக்கூடிய மாணவர்களுக்கு வேற என்டர்டெயின்மெண்ட் ஒன்றும் கிடையாது. அவங்களை நீங்க ஸ்போர்ட்ஸ்ல என்கேஜ் பண்றீங்க, இல்ல தரமான கல்வி கொடுக்குறீங்கன்னா அவங்க வாழ்க்கை பாதை வந்து திசை மாறி போவாங்க, வேற பாதையில போவாங்க, முன்னேற்றம் அடைவார்கள். ஆனா அவர்களுக்கு எந்த விதமான டைவர்ஷன், டிஸ்ட்ராக்ஷன், வளர்ச்சியும் இல்லாத காரணத்தினால் இந்த பழக்கம் என்பது, இந்த போதை பழக்கம் என்பது தமிழகத்தை சீரழித்துக் கொண்டு வருகிறது, சென்னையோட கலாச்சாரத்தை அழித்துக் கொண்டு வருகிறது, மாணவர்களோட எதிர்காலத்தை அழித்துக் கொண்டு வருகிறது. இதோட தொடர்ச்சியாக இதெல்லாம் வந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி, இதனால வந்து கொலைகள் அதிகமாகின்றன, குற்றங்கள் அதிகமாகின்றன, கற்பழிப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது. இது வந்து இப்பவே இப்பவே இதை வந்து கிள்ளி எறியாவிட்டால் இந்த சொசைட்டி ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஆகவே மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இதை நம்ம சமுதாயமாக சேர்ந்து, அரசியலுக்கு அப்பாற்பட்டு சமுதாயமாக சேர்ந்து சொசைட்டியை ஃபைட் பண்ண வேண்டிய விஷயம் இது. குற்றங்கள் அதிகமாவது மிக மன வருத்தமான விஷயம். அதிகப்படியான லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம், எல்லா இடத்தையும் கொள்ளை என்பது மிக அதிகமாக இருந்து கொண்டு வருகிறது. இதற்கு மாநில அரசாங்கம் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்பது எங்களோட கடுமையான கண்டனங்கள்.
சார், சிஎம்மோட அந்த பிரச்சார ஸ்டண்ட் எப்படி பாக்குறீங்க? கேம்பெயின் வீடு வீடா போய் நீங்க கூட ஒரு மீனவர் வீட்டுல டீ குடிச்சிட்டு இருக்காரு, மார்க்கெட்ல போய் கேம்பெயின் பண்றாரு.
இதெல்லாம் வந்து இப்ப ஆதி காலத்து ஸ்டைல் ஆயிருச்சுங்க. மக்களுக்கு போர் அடிச்சு போயிருச்சு. மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து காலை உடைச்சாங்க போன எலெக்ஷன்ல, இப்ப நெத்தியில வந்து பொட்டு வச்ச மாதிரி ஒரு அடிப்பட்ட மாதிரி பெட்ல படுத்திருக்காங்க. சோ இருபத்தி ஒண்ணுல பண்ண அதே ஸ்கிரிப்டை இருபத்தி நாலுலயும் பண்றாங்க. ஸ்கிரிப்டை மாத்தவே இல்லை. மக்கள் வந்து டூப்ளிகேட் காப்பின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஏன்னா இருபத்தி ஒண்ணு இதே மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் போட்டுதான் நிறைய வாக்குறுதிகள் அள்ளி கொடுத்தீங்க. ஆனா வாக்குறுதிகள்ல டூ தேர்ட் இது வரைக்கும் நிறைவேற்றவில்லை. அதெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. இது வரைக்கும் பெட்ரோல் டீசல் வரைய குறைக்கல. பால் விலைக்கு அன்னைக்கு குறை கூறி விட்டு நீ பால் விலையை ஏத்திருக்கீங்க, பஸ் கட்டணத்தை ஏத்தி இருக்கீங்க. எல்லா அத்தியாவசிய பொருட்களோட விலைகளும் தமிழகத்தில் ஏறிக்கொண்டே இருக்கின்றன. இது எல்லாத்தையுமே மக்களுக்கு தான் சுமை நேராக வந்து சேருகிறது. பால் விலை ஏறதுனால டீ கடைக்கு போனீங்கன்னா டீ விலை ஜாஸ்தி, காபி விலை ஜாஸ்தி, எல்லா விலையுமே ஏறி போயிருச்சு. ஆகவே மக்கள் வந்து இந்த முறை இந்த stunt, acting, social media campaign எல்லாம் தாண்டி நீங்க எத்தனை ஆட் யூடியூப்ல கொடுத்தாலோ, எத்தனை முறை வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சாலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன் என்று சொல்லி வாய்ஸ் கால் செய்தாலோ சரி, இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்கும் மேல மக்கள் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல மக்களுக்கு தேவை வளர்ச்சி, இன்க்ளூசிவ் குரோத். அந்த இன்க்ளூசிவ் குரோத் தரக்கூடிய கட்சி எது, இயக்கம் எதுனால் பாஜக மட்டும்தான், நரேந்திர மோடி மட்டும்தான் என்று தெளிவாக இருக்கிறார்கள். அந்த அந்த தெளிவின் அடிப்படையிலே மக்கள் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல ஒரு அமோக வரவேற்பு கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். நன்றி, thank you.
Sir, ஒரே ஒரு கேள்வி, லாஸ்ட் ஒரு கேள்வி சார். இப்போ
இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம மக்கள். மக்கள் திருந்தணும். இந்த ஒரு முறை ஓட்டு போட்டு பாருங்க.
அதாவது இதுவரைக்கும் தமிழகத்துல பாஜகன்னு ஒரு கட்சியே கிடையாது.
ஏமாத்தி ஏமாத்திட்டே.
பாஜக எங்க இருக்கு, பாஜக யார் இருக்கா இப்படின்னு கேள்வி கேட்ட தலைவர்கள் எல்லாருமே பாஜக இல்லாம தமிழகத்தில் அரசியலே இல்லை என்று ஒப்புக்கொண்டதுதான் பாஜகவின் வளர்ச்சி. இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, திரு உதய ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் சரி, அவங்க பிரச்சார கூட்டம் எல்லாத்துலயுமே அவர்கள் வாயில வரக்கூடிய ஒரே வார்த்தை பாஜக. சோ பாஜகவை பார்த்து அவர்கள் எவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே உதாரணம். இதுதான் உண்மையான பாஜக வளர்ச்சி. ஒவ்வொரு கிளையிலும், தமிழகத்தில் உள்ள அனைத்து கிளைகளிலும் இன்று பாஜகவுக்கு கொடிக்கம்பம் இருக்கு, பாஜகவுக்கு தொண்டர்கள் இருக்காங்க. இந்த தொண்டர்கள் கடுமையான வேலையின் மூலமாக, கடுமையான வேலையின் மூலமாக இந்த தேர்தல் திருவிழாவில் அதிகப்படியான வேலைகள் பார்த்து நரேந்திர மோடியின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்து கூறி, திராவிட முன்னேற்ற கழகின் பொய்களை மக்களுக்கு எடுத்து கூறி ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுப்பார்கள். திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில மக்கள் கொடுப்பார்கள்.
சார், பாஜக வந்து காங்கிரஸோட அக்கௌண்ட்டை முடக்கினதா இருக்கட்டும், இல்ல கெஜ்ரிவால் வந்து அரெஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல வந்து இடி ரைடு பண்றதா இருக்கட்டும், இது எல்லாமே பாஜகவோட தேர்தலுக்கான பயம் அதிகரிச்சிருச்சு. இந்த தாட்டி வந்து நானூறு இல்ல நாலு சீட்டு கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக காரங்க வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. இதுக்கான பதில் அவங்க என்னவா இருக்கும்?
ஆனா இடி ரைடு வந்து உங்க வீட்டுக்கு வந்தாங்களாண்ணா? என் வீட்டுக்கு வரல, உங்க வீட்டுக்கு வரல. எதுக்கு இவங்க வீட்டுக்கு மட்டும் போறாங்கன்னா, மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு அரசாங்க பணத்தை யாரு கொள்ளையடிக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு தான் இடி ரைடு போகும். உங்களுக்கு பயம் இல்ல, நாங்க எதை தவறும் பண்ணலன்னா நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றத்து மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க. சோ நீதிமன்றம் உங்களுக்கான ரிலீஃபை கொடுக்கும். தவறு செய்யவில்லை என்றால் எதுக்கு நீங்க வந்து காய்ச்சி மூச்சு கத்துறீங்க? நீதி இதை வந்து தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க, என்கொயரியை ஃபேஸ் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. தவறு இல்லை என்றால் வெளியே வர போறீங்க, தப்பு பண்ணிருந்தா கெஜ்ரிவால் மாதிரி ஜெயிலுக்கு போக போறீங்க. சோ தப்பு பண்ணாதவர்கள் இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நரேந்திர மோடி அவர்கள் மக்கள் பணத்தை யாரு கொள்ளடிச்சாலோ அதை நான் திருப்பி எடுத்துட்டு வருவேன் என்ற சவாலோடு களத்தில் இருந்து அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா என்று யாரும் கேள்வி கேட்கவில்லை. உங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா மக்கள் பணத்தை கொள்ளடிப்பது உங்களோட அப்பன் வீட்டு சொத்து என்று நினைச்சு மக்கள் பணத்தை எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அது அப்படி கிடையாது. மக்கள் பணம் மக்களுக்கே என்று நினைப்பவர் நரேந்திர மோடி. அதனால் இங்க இருந்து அரசாங்கத்தின் மூலமாக, டெண்டர் மூலமாக பொய் சொல்லி ஏமாற்றிய பணத்தை ஒவ்வொரு பைசாவும் திருப்பி மக்களுக்கே கொண்டு வரும் வரை நரேந்திர மோடி அவர்கள் ஓய மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது மக்கள் இதை பத்தி கவலைப்படல. ஸோ இடி ரைடு எல்லாமே வந்து தவறு செய்யறது மட்டும்தான், தப்பு பண்ணாத யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, தேங்க்யூங்க.